வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. அதாவது இரட்டை இலை சின்னம் விவகாரம் தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் எல்லாம் அனைவரும் பெரும் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பார்ப்போம். அதாவது இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் இதில் அனைத்து தரப்பினர் விளக்கத்தையும் கேட்கு முடிக்க நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த விவகாரத்தில் இப்பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்துள்ளார். அதில் அவர் சில பரபரப்பு கருத்துக்களையும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்பொழுது முதல்வராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் என்னவெல்லாம் நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். அப்பொழுது அதிமுக எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் என்று இரண்டு கும்பலாக பிரிந்து இருந்தது. அந்த சமயத்தில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் யாருக்கு செல்லும் என்பது குழப்பம் நிலவியது. இந்த இந்த சூழலில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் அதிமுக பொதுக்குழு நடைபெற்றது. அதில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யும் வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கட்சியில் இருந்தே மொத்தமாக நீக்கப்பட்டனர். இன்னும் ஓபிஎஸ் தான் உண்மையான அதிமுக என சொல்லி வந்தார். இந்த சூழலில்தான் கடந்த ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அதில் இரட்டை இலை யாருக்கு என்பதில் கேள்வி எழுந்த நிலையில் தேர்தல் ஆணையம் இரட்டை இலை இலக்கு சின்னத்தை அதிமுக இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவுக்கு வழங்கியது. அதேபோல் நீதிமன்றமும் அதிமுக பொதுக்குழு தீர்மானத்தை அங்கீகரித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்து அமைந்தது. இருப்பினும் தீர்மானங்கள் குறித்து வழக்குகள் உரிமையில் நீதிமன்றத்தில் நிலுவையிலும் இருக்கும் நிலையில் அந்த வழக்கு முடியும் வரை இரட்டை இலை சின்னத்தை யாருக்கும் ஒதுக்கக்கூடாது என்றும் வழக்குகள் தொடரப்பட்டன. முதலில் இந்த புகார் தேர்தல் ஆணையத்திடமே அளிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காததால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கமாக தொடரப்பட்ட அந்த வழக்கை விசாரணைக்கு சென்னை ஹைகோர்ட் அனைத்து தரப்பினரையும் விசாரித்து இதில் முடிவெடுக்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டுள்ளது.
இந்த சூழலில்தான் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமி பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது குறித்து விவகாரங்கள் இப்பொழுது வெளியாகியுள்ளன. அதாவது அதில் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் ஓரளவு மட்டுமே தலையிட முடியும் என எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த ராம்குமார் ஆதித்யன் என்ப என்பவருக்கு அதிமுகவுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் அவரது புகாரில் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க முகந்திரம் இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தனது பதிவில் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நீதிமன்றங்கள் அங்கீகரித்துள்ளன என்பதை சுட்டிக்காட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி, இதனால் அக்கட்சியின் அடிப்படை உறுப்பினராக கூட இல்லாத ராம்குமார் அளித்த மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இதே விவகாரத்தை தொடர்பாக கடந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி முன்னாள் அமைச்சரும் ராஜ்யசபா எம்பியுமான சி வி சண்முகம் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் நேரில் ஆஜராகி விளக்கமளித்து இருந்தார் இருந்தது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்றங்கள் எடப்பாடிக்கு சாதகமாக தீர்ப்பே வழங்கியுள்ளதால் தேர்தல் ஆணையம் தங்களுக்கு சாதகமாக முடிவே எடுக்கும் என நம்பிக்கையில் எடப்பாடி தரப்பினர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர்களும் சசிகலா தரப்பும் மற்றும் டிடிவி தினகரன் இவர்கள் அனைவரும் தரப்பினர்களும் இதில் ஏதேனும் திருப்பங்களை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இருந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேச்சுக்களாக பேசப்படுகிறதை நாம் காணொலியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளால் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.